Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இந்த பதிவில் ரொம்ப முக்கியமான விஷயந்தான். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் யார்? முருகப்பெருமான் தான். எல்லாம் வெல்ல முருகப்பெருமான் அவருடைய அவருடைய கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம்னு சொல்லப்படுது. முருகா அப்படி சொன்னாலே எவ்வளோ நன்மை நடக்கும் தெரியுமா? அப்பேற்பட்ட சக்தி உள்ளவர் அவர். சிவன் சக்தியுடைய சக்தியை பெற்றவர் அவர். சிவனுடைய நெற்றிக்கண்ணில் தோன்றியவர். சக்திக்கிட்டேருந்து வேல் வாங்கி பராக்கிரமசாலி ஆனவர். அதனால் அப்பேற்பட்ட எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமானை பற்றி தான் சொல்ல போகிறேன். அவருக்கு நிறைய படை வீடுகள் இருந்தாலும் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் சொல்லுவாங்க. அதில் ஆறு படை வீடு தான் நம்ம முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு வந்தாலே நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் முருக பக்தரெல்லாம் போயிட்டு வருவாங்க. அப்படி தான் இல்லை, எல்லாருமே போயிட்டு வரலாம். அப்போது இந்த ஆறு படை வீடு முருகர் வணங்குறதுனால என்ன பலன்? ஒவ்வொரு படை வீட்டு முருகர் வணங்குவதால் என்ன பலன்? என்ன உங் என்ன உங்களுடைய எல்லா என்ன பிரச்சனை தீரும் அப்படின்னு தான் இந்த பதிவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு பலன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய குருநாதர் நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாத தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். ஆறு படை வீடு முருகர். அந்த கதை எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். முன்னொரு காலத்தில் ஞானப்பழம் அப்படின்ற ஒரு மாங்கனியை முனிவர் கொண்டு வந்து சிவனுக்கு கொடுத்து கொடுக்க அதை வந்து அவர் அதனுடைய விளக்கத்தை அதனுடைய பலனை கேட்டு யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்க, அப்போது விநாயகரும் முருகரும் பக்கத்தில் இருக்க அவங்கக்கிட்ட அவர் ஒரு போட்டி வைக்க, அந்த போட்டியில் முருகப்பெருமான் தோற்று போக விநாயகர் பெருமான் வெற்றி பெற்று அந்த ஞானப்பழத்தை வாங்கினார். ஞானப்பழத்தை தான் அவர் முழு முதற் கடவுளானார். ஞானத்தை பெற்று எல்லாம் வல்ல மூலப்பொருளாக ஆனார். ஓம் என்ற பிரணவ பொருளாகவும் அந்த கணபதி ஆனார். இதுதான் புராண கதை. அப்போது அந்த முருகர் கோச்சிக்கினார் இல்லையா அந்த நேரத்தில் கொடுக்காதனால. அவருக்கு அது தேவையில்லை, இருந்தாலும் அது ஒரு சின்ன ஒரு பாலகர்களுக்கு அந்த இருக்கக்கூடிய குணம் தான் அது. நம்மளுக்கு ஒன்று கிடைக்கலன்னா கண்டிப்பாக நம்ம பெரியவங்களே கஷ்டப்படுறோம், கோவப்படுறோம், வேதனைப்படுறோம். அப்போது அந்த பாலகனாக இருந்த முருகனுக்கும் கண்டிப்பாக அது இருக்கத்தானே செய்யும். அப்போ தான் அவருக்கு கோச்சின்னு போயிட்டு மலை மேலே இருந்தார். அப்போது தான் அந்த ஆறு படை வீடு தோன்றியது. ஒவ்வொரு படை வீடும் ஒவ்வொரு பலனை கொடுக்கக்கூடியது. அவர் முதல்ல போன இடம் பழனி. அங்கே தான் தண்டாயுதபாணியாக போய் நின்னார். கோவணமாக இருந்து எதுவுமே எல்லாமே திறந்த மாதிரி, இப்போது முற்றும் திறந்து போகிறாங்களா துறவி, அந்த மாதிரி போனார். துறவி கோலம், அதுதான் அந்த பழனி. அப்போது அப்பேற்பட்ட அந்த பழனி மலையை தரிசித்தால் என்ன பலன் கிடைக்கும்? அங்கே வந்து பதினெட்டு சித்தர்களான அந்த சித்தர்களில் போகர்ன்ற சித்தர் நவ பாஷாத்தனா ஏற்பன அந்த சிலையை தான் வடிவமைச்சு கொடுத்துருக்கார். அப்போது அது எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது, நோய் நொடி நீக்கிறது அதுதான். அப்போது அந்த பழனிக்கு போனால் நோய் நொடி கண்டிப்பாக தீரும். அங்கே கொடுக்கக்கூடிய விபூதியை வந்து பால் அபிஷேகம் பார்க்கலாம், அந்த பால் குடிக்கலாம், விபூதி அபிஷேகம் பண்ணி விபூதி தருவாங்க. அந்த விபூதியை வந்து இப்போ நாற்பத்தெட்டு நாட்கள் வீட்டில் வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். ஒரு சிட்டிக்குன்னு சொல்லுவாங்க, சாப்பிட்டு வரலாம். தண்ணியில் கலந்து குடிக்கலாம். எப்பேற்பட்ட நோயும் விலகும். இதுதான் அந்த பழனி மலையோட தத்துவம். அப்போது நோய் நொடி கண்டிப்பாக விளங்கக்கூடிய இடம் பழனி தான். அப்போ அந்த பழனி முருகருக்கு விரதம் இருந்து போயிட்டு வரலாம். பால் காவடி, மயில் காவடி, பூ காவடி, எல்லா காவடியும் எடுக்கலாம். காவடி எடுக்கிறது முருகர் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அப்போது அது மாதிரி நடைப்பயணம் போயிட்டு வரலாம். விருந்து கிருத்திகை சஷ்டி விரதம் வணங்கலாம். முருகரை நினச்சிக்கிட்டு இருக்கணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட நோய் நொடி இருந்தாலும் விலகிடும். உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு நிலை நல்லா இருந்தால் நம்ம எல்லாமே செய்ய முடியும். அப்போது அப்பேற்பட்ட ஸ்தலமாக அந்த பழனி விளங்குது. அந்த பழனியில் கொடுக்க பஞ்சாமிர்தம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. எப்படி திருப்பதிக்கு லட்டு சொல்கிறோமோ அந்த மாதிரி பழனிக்கு பஞ்சாமிர்தம். அந்த பஞ்சாமிர்தத்தை வாங்கிட்டு வந்து அதையும் சாப்பிட்டு வரலாம். சுகர் பேஷண்ட் இருந்தால் கொஞ்சமாக சாப்பிட்லாம். ஒரு துளி சாப்பிட்டாலே போதுமானது. அதுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதனால் இனிப்பு வந்து கொஞ்சமாக சாப்பிட்டா கூட போதும். ஆனால் அது இறை பிரசாதம் நினச்சி சாப்பிடணும். அப்போது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நான் நீண்ட நோய்வாய்ப்பட்ட இருக்கிறவங்களாம் சரியாயிடும். படுத்த படுக்கையாக இருக்கவங்க நல்லா ஆகிடுவாங்க. இதெல்லாம் உண்மையான விஷயம். அப்போ அந்த பழனி மலையில் இருக்க முருகரை தரிசித்தா எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்க. உங்கள் நோய் நொடி இல்லாமல் இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது இதை பயன்படுத்தி இந்த நோய்வாய்ப்பட்டு இருக்கவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க மட்டும் இல்லை, சில பேருக்கு பார்த்திங்கன்னா தீய சக்திகள் பிடிச்சிருக்கும், அவங்களும் அங்கே போய் அதை வணங்கிட்டு வரலாம். முருகர்கிட்ட போனாலே தீய சக்திலாம் விலகணும் கண்டிப்பாக. அவருடைய வேலுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. சக்தியிடம் வாங்கின வேல் இல்லையா, அதனால் அவ்வளோ சக்தி வாய்ந்தவர் அவர் முருகப்பெருமான். அப்போது சடாசரம் சொல்லப்படுது அவருக்கு. சடாசர மந்திரம், ஓம் சரவண பவ, அது வந்து அந்த மாதிரி சொன்னாலே ரொம்ப விசேஷம். முருகா முருகாவே சொல்லலாம். இன்னும் ஓம் சரவணபவ சொன்னால் இன்னும் விசேஷம். நிறைய முருகஸ்தலத்தில் கூட ஓம் சரவணபவன்னு சொல்லி நோட்டு மாதிரி கொடுப்பாங்க. அது எழுதிட்டு வரணும். அதில் லட்சத்தெட்டு எழுதலாம், ஆயிரத்தெட்டு எழுதலாம், நூற்றி எட்டு எழுதலாம், இது மாதிரிலாம் எழுதிட்டு வரலாம். அதெல்லாம் எழுதிட்டு வந்தாலே எழுத எழுத அந்த முருகனுடைய நாமம் நம்ம மனசில் பதியும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். ஒரு பிரச்சனை தீராமல் ஒரு நோய் நொடி தீரலாம் கூட இந்த மாதிரி ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு லட்சத்தெட்டு எழுதிட்டு வரலாம். நோட்டு போட்டு எழுதிட்டு வரலாம். அதை போய் ஸ்தலத்தில் வச்சு வணங்கிட்டு வரலாம். அபிஷேக அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். பழனியில் பெரும்பாலும் அபிஷேகம் தான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அப்போது அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். குடும்பத்தோடு போயிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணலாம். அப்போ அந்த பழனி முருகர் போய் வணங்கி விட்டால் கண்டிப்பாக நாட்பட்ட நோய் நொடிகள்லாம் தீரும்னு சொல்லப்படுது. நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சொந்த மந்தமாக இருக்கிறவங்க, தீய சக்தி பிடிச்சிருக்கவங்க எல்லாமே தீய சக்தி விலகி சுறுசுறுப்பாக ஆகிடுவாங்க. இது பழனி மலைக்கு உண்டான பலனை சொல்லியிருக்கேன். அடுத்ததாக திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் முருகனை வணங்குனீங்கனாக்கா திருமணம் நடக்கும் கண்டிப்பாக. திருமண தடைக்கு தான் அது ஏற்ற ஸ்தலம் திருப்பரங்குன்றம். அங்கே தான் தேவானையை மலர்ந்தது முருகர். அப்போது அங்கே வந்து வணங்கிட்டீங்கன்னா முன்னாடி ஃபஸ்ட்டு திருமணம் தான் சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு திருமணத்துக்கு அந்த முதல்ல கிடைக்காம இருக்கும். அப்போது கண்டிப்பாக கிடைக்கும். அவர் போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா அப்போது நீங்கள் வணங்கக்கூடிய நாள் செவ்வாய். மங்களகாரம் செவ்வாய் தான். செவ்வாய் வந்து நம்ம ஏதோ அன்றைக்கி போய் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு நினைக்கிறோம், அப்படிலாம் கிடையாது. மங்களகாரகன் செவ்வாய். அந்த மாங்கல்யத்துக்கு உண்டானொன்றும் செவ்வாய் தான். அப்போ செவ்வாய்க்கிழமையில் போயிட்டு அந்த முருகரை வந்து வணங்கிட்டு வரணும். பழங்கள் இது மாதிரி சொல்லியிருக்கேன். அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி விளக்கேற்றணும். மெயினாக பதினோரு விளக்குகள் போடலாம், இருபத்தேழு விளக்குகள் போடலாம். இது மாதிரிலாம் அந்த எண்ணிக்கையில் போட்டுட்டு வரலாம். அதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். திருமணத்தை நடத்தக்கூடிய இடம் தான் திருப்பரங்குன்றம். அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட திருமண தடையாக இருந்தாலும் விலகி கண்டிப்பாக உங்களுக்கு மனதுக்கேற்றவர்கள் ஆண் பெண்ணும், பெண் இருந்தாலும் ஆணும் கண்டிப்பாக அமையும். இது திருப்பரங்குன்றத்துடைய விசேஷம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருகருக்கு வந்து எதிரிகள் தொல்லை நீங்கும். உங்களுக்கு நிறைய சத்துருக்கள் இருக்காங்க, எதிரிகள் தொல்லை இருக்குது, வழக்குகள் இருக்கும், கோர்ட்டில் வழக்குகள் இருக்கும், அது வந்து ரொம்ப நீண்ட நாளாக இருக்கும், வாய்தா போட்டுனே இருப்பாங்க. இப்பேற்பட்டவங்களுக்கெல்லாம் திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன். திருச்செந்தூருக்கு நீங்கள் வியாழக்கிழமையில் போகணும். திருச்செந்தூருக்கு வியாழக்கிழமையில் போயிட்டு அங்கே வணங்கிட்டு வரலாம். அங்கே அங்கே கிடைக்கிற பன்னீர் இலை விபூதி ரொம்ப விசேஷமானது. அந்த விபூதியை சாப்பிட்றலாம். அது நெட்டு இட்டுட்டு வரலாம். நிறைய வாங்கின்னு வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இட்டுட்டு வரலாம். முடியாத வழக்குகள் முடியும், எதிரிகள் தொல்லை இருக்காது, எல்லாம் நீங்கிடுவாங்க. எதிரிகளே வந்து நண்பராகிடுவாங்க. நான் தப்பாக நினச்சிட்டேன் உங்களை, நீங்கள் உங்கள் குணம் இப்போ தான் எனக்கு தெரியுது, இனிமேல் நான் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களே நண்பராகிடுவாங்க. அது மாதிரிலாம் நடக்கும் அங்கே திருச்செந்தூர் வணங்கிட்டுனா. அங்கே திருச்செந்தூர் போனீங்கன்னா முதல்ல கடலில் நீராடி, முன்னமே சொல்லியிருக்கேன், கா கால் நனைக்கக்கூடாது, தலையில் தண்ணி தெளிச்சுட்டு நம்ம கால் நனைக்கணும். நினச்சிட்டு அங்கே நாழிக்கிணறுன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் தான் போய் அர்ச்சனை பண்ணி அந்த பன்னீர் விபூதி வாங்கி பிரசாதம் பெற்று அங்கே வள்ளி குகைன்னு ஒன்று இடம் இருக்குது, அங்கேயும் போயிட்டு வரணும். அப்புறம் கொடிமரம், திருச்செந்தூரில் கொடிமரம் ரொம்ப விசேஷமானது. அந்த கொடிமரத்தில் நின்று எந்த கோரிக்கை சொன்னாலும் கண்டிப்பாக நிறைவேறும். அது மகா சக்தி வாய்ந்த கொடிமரம். எல்லா ஆலயத்திலோட அந்த கொடிமரம் ரொம்ப விசேஷமானது. அது திருச்செந்தூரில் சொல்லப்படுது. அங்கே வணங்கிட்டு வரணும். இதெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா சத்துருக்கள் தொல்லை இதெல்லாமே விலகிடும், கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடும், வழக்குகள் வந்து ஜெயமாகும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக திருச்செந்தூரில் போயிட்டு வந்தீங்கன்னா நடக்கும். வியாழக்கிழமையில் போயிட்டு வரலாம். மற்றபடி கிருத்திகை, சஷ்டி, முக்கியமாக செவ்வாய்க்கிழமை, இது மாதிரி முக்கிய நாளும் போயிட்டு வரலாம். இது மாதிரி சொல்லிவிட்டு அடுத்ததாக பழமுதிர்சோலை. பழமுதிர்சோலை பார்த்திங்கன்னா அங்கே வள்ளி தெய்வானை ரெண்டு பேரும் சேர்ந்த காட்சி அதுதான் அங்கே. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா திருமணம் நடக்கும், முதல் திருமணம் நடக்கும் ரெண்டு பேருக்கு முதல் திருமணம். இப்போ நிறைய இப்போ உள்ள காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா மறுமணத்துக்கு நிறைய பேர் வராங்க. இப்போது நானே என்னுடைய நேரில் சந்திக்கிறேன் அவங்கள. நானும் அந்த மாதிரி வச்சுருக்கனால திருமணம் வச்சுருக்கனால சந்திக்கிறேன். ஜோதிடர் இருக்கனால அதையும் பார்த்து பலன் சொல்கிறேன். அப்போது அப்பேற்பட்டவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, பழமுதிர் சோலை போயிட்டு வரணும். இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு பழமுதிர் சோலை போயிட்டு வரணும். ஏன்னா அங்கே வள்ளி தெய்வானைலாம் நின்றவர் நின்ற கோலம். அப்போது பழமுதிர் சோலை முருகர் மதுரை பக்கத்தில் இருக்குது. அங்கே போயிட்டு அங்கே வந்து ஒரு கங்கை நீர், அதாவது நூதன கங்கைன்னு சொல்லுவாங்க, அந்த நீரில் தீர்த்தமாடி அதை குடிக்கிறதுக்கு கூட தருவாங்க. அதை குடிச்சிட்டு அங்கே நீங்கள் என்றைக்கு வெள்ளிக்கிழமை போகணும். வெள்ளிக்கிழமை போயிட்டு முருகரை வள்ளி தேவன சமயம் வணங்கி வந்தீங்கன்னா மறுமணம் கண்டிப்பாக நடக்கும். முதல் மணம் புரிஞ்சு தனியாக இருக்கிற தவிக்கிறவங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மறுமணம் கண்டிப்பாக அங்கே பழமுதிர் சோலை நடக்கும். கல்யாணத்துக்கும் நடக்கும், மறுமணம் பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும். இது சுப காரியங்களுக்கு ஏற்ற இடமாக அந்த பழமுதிர் சோலை விளங்கப்படுது. இதெல்லாம் பண்ணிக்கலாம், ஒட்டை வச்சுக்கலாம், காது குத்தலாம், எல்லாமே பண்ணலாம். அங்கே நடக்கும் பழமுதிர் சோலை சுப காரியத்துக்கு ஏற்ற இடம். இதை நீங்கள் பண்ணிட்டு வரலாம். வெள்ளிக்கிழமையில் போய் பண்ணிட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமை மிகுந்த முருகர் கண்டிப்பாக ஏற்றுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக சுவாமி மலை. சுவாமி மலைன்றது போது அது வந்து தந்தைக்கே உபதேசம் செய்தது முருகர். அப்போ நல்லா கேட்டுங்க. அப்போ வந்து அவர் என்ன பண்ணார்? குருவாக இருந்தார். குருனா யார்? ஆசிரியர். அப்போது நல்லா படிக்காத பசங்க, படிப்பில் வந்து தேர்ச்சி பெறாதவங்க, மதிப்பெண் குறைவாக வாங்குறவங்க, கண்டிப்பாக இது படித்து முடித்தா தான் நம்மளுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாமே அந்த சுவாமிமலை முருகனை வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா தந்தைக்கு உபதேசம் செய்த இடம், அவர் தகப்பன் சாமியாக விளங்குறாரு. அப்போ குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்குங்க. குருவாக கூட அவர் நம்ம ஏற்றுக்கலாம். குருவை யாரும் வேணான்றவங்க முருக பக்தருக்கு பெரும்பாலும் சொல்கிறேன், அவரை நீங்கள் குருவாக ஏற்றுக்கலாம். அந்த சுவாமி மலைக்கு அடிக்கடி போயிட்டு வரலாம். அப்போது அந்த குரு வழிபாடு இருக்கும்போது அதுவும் வியாழக்கிழமை சொல்லப்படுது. அந்த வியாழக்கிழமையில் போயிட்டு அவர் வணங்கிட்டு வரணும். அங்கே வந்து பேனா பென்சில் எப்படி நம்ம இது பண்ணுறோம், ஐகிரவர் வச்சு வணங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி பேனா பென்சில் வச்சு வணங்கி நோட்டு புத்தகம் இதெல்லாம் வச்சு வணங்கி எடுத்துன்னு வரலாம். படிக்காத மாணவர்கள் படிப்பார்கள், தேர்ச்சி பெறாதவர்கள் தேர்ச்சி பெறுவார்கள், படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். இதான் முக்கியம், படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கிறது, இதெல்லாமே அங்கே நடக்கும். அப்போது அந்த சுவாமிமலை முருகனை வழிபட்டு வரணும், வியாழக்கிழமையில் வழிபட்டு வரணும். பொதுவாக செவ்வாய் வெள்ளியில் கூட போயிட்டு வரலாம், கிருத்திகை சஷ்டியில் போயிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அங்கே அர்ச்சனை பண்ணி விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு வரணும். எந்த கோயில் போயிட்டு வந்தாலும் வெளியே வரும்போது தான தர்மம் பண்ணணும். இதுதான் பரிகாரம். பரிகாரத்துக்கு தான தர்மம் பண்ணிட்டு வரணும். நல்லா நல்லா கேட்டுங்க. சுபத்துக்கு போகும்போது, சாதாரணமாக போகும்போது தான தர்மம் பண்ணிவிட்டு உள்ள கோயில் போயிட்டு வரலாம் பிச்சை போட்டு. பரிகாரன்ற போது எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது தான் போடணும். அப்போது அந்த பரிகாரம் இதுதான், அப்போ தான் பலன் கொடுக்கும். அந்த மாதிரி சொல்லியிருக்கு. இதனால் இந்த படிப்பு சம்மந்தப்பட்டது இதெல்லாமே வேலை கிடைக்க வேண்டியது எல்லாமே சுவாமிமலை முருகரை வழிபட்டால் கண்டிப்பாக நடக்கும். கடைசியாக திருத்தணி. திருத்தணி முருகர் வந்து எல்லா வகையிலும் ஏற்றவர். நல்லா கேட்டுங்க. ஆறுபடை வீட்டில் திருத்தணி முருகர் எல்லாம் நிறைய பேருக்கு அது குலதெய்வமாக இருக்குது. நிறைய பேருக்கு எடுத்த உடனே குழந்தைக்கு ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கிறது அங்கே தான் அடிப்பாங்க திருத்தணியில். இது உண்மை. இப்போ நாங்களே எங்கள் ஃபே குடும்பத்தில் அப்படி தான் பண்ணுவோம். அது மாதிரி முதல்ல போய் மொட்டை அடிக்கிற இடம் தான். நிறைய மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, சுபகாரியங்கள் செய்கிறது எல்லாமே திருத்தணி தான். திருத்தணிக்கு வந்து நல்ல விசேஷங்கள், சுபகாரியங்கள் தான் எல்லாமே நடக்கும். இந்த எல்லா பிரச்சனையும் தீர்ந்தாலே கடைசியாக திருத்தணிக்கு போய் நம்ம பண்ணுறது தான் நல்லது. அங்கேயும் வள்ளி தெய்வான சமாதானமாக இருப்பார். அதனால் திருத்தணிக்கு போயிட்டா நீங்கள் பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை போகிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை போகலாம் முருகர் கேட்டது. அதே மாதிரி கிருத்திகை சஷ்டி போயிட்டு வரலாம். அங்கே போய் தூள தூபதீபம் காமிச்சு அபிஷேகம் கலந்துக்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் வசதி இருந்தால் அது பண்ணலாம், உபயதாராக இருக்கலாம். இதெல்லாம் பண்ணலாம். அங்கே யானையிடம் ஆசீர்வாதமும் நல்லது. யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குவது நல்லது. ஏன்னா விநாயகர் சுரூபமாக அங்கே விநாயகர் வந்து முருகர் கூட இருந்து இருக்கிறாருன்றது அர்த்தம், ஐதீகம் சொல்லப்படுது. அதனால் அங்கே திருத்தணி போனீங்கன்னா யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது நல்லது. அது மூணு தடவை வாங்குறது இன்னும் விசேஷம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா சுப சுபகாரியங்களும் சுபகாரியம் வச்சு தள்ளி போகுதுன்னா திருத்தணி போயிட்டு வாங்க. இது மாதிரிலாம் இருக்குது. ஒவ்வொரு படை வீடும் ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒன்று தான். இது யார் இதுன்னு சொன்னாங்களா இருந்தாலும் எனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் இதை கடைப்பிடிச்சி தெரிஞ்சுங்க. திருத்தணி போயிட்டு வந்தால் எப்பேற்பட்ட சுபகாரியம் இருந்தாலும் தடைகள் விலகி கண்டிப்பாக நடக்கும். அது வந்து ஒரு பிரார்த்தனை தலமாக கூட விளங்கப்படுது. இதில் திருத்தணியில் வந்து நீங்கள் வருட வருடம் வந்து படித்திருவிழா கூட நடக்குதாங்க. அப்போ எல்லா படியும் கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சு வணங்கிட்டு வருவாங்க. கற்பூரம் ஏற்றிட்டு போவாங்க ஒவ்வொரு படிக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இந்த வருஷ பிறப்பில் நடக்கும். அது மாதிரி முந்நூற்றறுபத்தஞ்சு படிக்கட்டு அங்கே இருக்குது. அதனால தான் சொல்ல வரேன். அதனால் இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அங்கேயும் காவடி பண்ணலாம், எல்லா விசேஷமும் தான தர்மங்கள் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. இந்த திருத்தணி முருகருக்கு அவ்வளோ விசேஷம் சொல்லப்படுது. அதனால் இதெல்லாம் பண்ணிட்டு வந்து இந்த ஆறுபடை வீரமுருகரும் இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு படை வீடு சொல்லியிருக்கேன். இது கவனமாக கேட்டு நடந்து எல்லாமே பண்ணிட்டு வரலாம். இதெல்லாமே போக முடியாதவங்க, சாமி நாங்கள் ஆறுபடை வீடும் போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க, சென்னையில் பெசன்ட் நகரில் அஷ்டலட்சுமி கோயில் பக்கத்தில் மகாபெரிவாள் சொன்ன ஆணைக்கடைப்படி அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் செஞ்சுருக்காங்க. அது ஆறுபடை வீடு முருகர் ஒரே ஆலயத்தில் ஒரே காம்பவுண்ட்லேயே இருக்குது. அப்போது அங்கே போயிட்டு நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கிழமையும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இது உங்களுக்கு ஈஸியாக எளிமையாக சொல்லியிருக்கேன். அதனால் இந்த ஆறுபடை வீடும் அந்த எல்லோ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சொல்லியிருக்கேன். கவனமாக கேட்டு நடந்து நீங்கள் எல்லாம் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி முருகா முருகா முருகான்னு சொல்லி அந்த முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரை இப்போ நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகே சண்டகஸ்தாயுமிகை தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாரகை பரிபூர்ண கிடைக்கும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.